அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திருச்சி கண்காணிப்பாளராக பணியாற்றக்கூடிய வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியதாக நேற்று சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி வைரலாக பரவியது. அந்த செய்தியை பார்த்த பிறகுதான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ரிப்ளையே கொடுக்கணும்னு சொல்லலையே, எப்படி இந்த ரிப்ளை வந்துச்சு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான்ட்டே அழைச்சி கேட்கலான்னு சொல்லி அண்ணன் அண்ணனுக்கு அழைச்சேன். அண்ணன், இந்த மாதிரி நீங்கள் வந்து திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினதாக வந்து சோசியல் மீடியாவிலையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. அந்த வக்கீல் நோட்டீஸில் இது மாதிரியான தகவல்கள்லாம் போட்டிருக்காங்க. அதாவது வருண்குமார் அவர்களுடைய சாதி குறித்து எனக்கு தெரியாது, ஒரு குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரி Saattai துரைமுருகன்ட்ட சொன்னதாகவும், Saattai duraimurugan சொன்ன செய்தி அடிப்படையில் தான் நான் என்னுடைய கிளைண்ட் வந்து பேசினதை சொல்லி வழக்கறிஞர் சேவியர் பிலிக்ஸ் வந்து இந்த நோட்டீஸ் அனுப்பியிருக்காருன்னா அண்ணன் சீமான் சொன்னார், அப்படி ஒரு நோட்டீஸை நான் அனுப்ப சொல்லலையே, என்னுடைய கவனத்துக்கே வரலையேன்னாரு. அதன் பிறகு முழுமையாக விசாரித்த பிறகு சமூக வலைதளங்களில் வந்த செய்தியின் அடிப்படையில் கடந்த பதினோராம் தேதி விக்கிரவாண்டி தேர்தல் பரப்புரையில் பாடியதற்காக, ஒரு கலைஞர் கருணாநிதி குறித்த ஒரு பாடல் பாடியதற்காக நான் வந்து திருச்சி சைபர் கிரைம் காவல்துறையில் கைது செய்யப்படுறேன். நான் கைது செய்யப்பட்டு அழைச்சிட்டு வரும்போது அண்ணன் சீமான் அவர்கள் சென்னையில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. அந்த சந்திப்பில் இந்த திருச்சி எஸ்பியா இருக்கக்கூடிய வருண்குமார் ஐபிஎஸ் ஐபிஎஸ் அவர்கள் குறிப்பிட்ட சமூகங்கள் மீது வெறுப்பை காட்டுறாரு. ஏற்கனவே வந்து திருவள்ளூர் எஸ்பியா இருக்கும்போது இதே Saattai துரைமுருகனை வந்து அவர் கைது பண்ணாரு. கைது பண்ணி அப்போதும் அலைபேசியை பறித்து கொண்டாரு. இப்போதும் வந்து அவர் கைது பண்ணியிருக்காரு. விக்கிரவாண்டியில் பாடின பாட்டுக்கு விழுப்புரத்தில் வழக்கு பதிவு செய்யாம திருச்சியில் வழக்கு பதிவு செஞ்சு தென்காசியில் கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டிற்கு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறாரு. எப் எந்த அடிப்படையில் இந்த மாதிரியான ஒரு ஒரு குற்றச்சாட்டை என் மீது வச்சிங்க, இதுக்கு நீங்கள் வந்து விளக்கம் கொடுக்கணும், ஏழு நாட்குள்ள விளக்கம் கொடுக்கணும், இல்லைன்னா உங்கள் மீது மானநஷ்ட வழக்கு தொடர்வேன்னு சொல்லி தன்னுடைய வழக்கறிஞரை வச்சு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து அண்ணன் சீமானுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறாரு. இந்த வக்கீல் நோட்டீஸுக்கு நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் சீமான் அவர்களோ விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு பொதுவாக வக்கீல் நோட்டீஸை பொறுத்தளவில் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது வழக்கா மாறி நீதிமன்றத்துக்கு போகும்போது மானநஷ்ட வழக்கு வழக்கு வந்தால் அதில் நம்ம நீதிமன்றத்தில் அதுக்கான விளக்கத்தை கொடுத்துக்கலாம். அப்படிதான் பொதுவாக அந்த மானநஷ்ட வழக்கை பொறுத்தளவு, அவதூறு வழக்கை பொறுத்தளவில் அப்படி எத்தனையோ வக்கீல் நோட்டீஸ்கள் வந்து அண்ணன் சீமானுக்கு வந்திருக்குது, நமக்கும் வந்திருக்குது. சிவசங்கர் பாபா அனுப்பியிருக்காரு, சுபவீரபாண்டி அனுப்புறாரு. சமீபத்தில் கூட வந்து ராமநாதபுரத்துடைய பார்லமெண்ட் உறுப்பினர் கூடிய நவாஸ் கனி அவர்கள் அனுப்புனாங்க. இப்படி எத்தனையோ வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு. அண்ணன் சீமானுக்கு நூற்றுக்கணக்கான வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு. எதுக்கு இதை பேசுனீங்க, எனக்கு விளக்கம் வேணும்னு சொல்லி பல பேர் அனுப்பியிருக்காங்க. அப்படித்தான் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு அவர் கம் இது வந்து ஒரு வழக்கு கிடையாது, அவர் தனிப்பட்ட முறையில் தன்னை பற்றி பேசியிருக்காங்க. ஏன் பேசுனீங்க, எந்த ஆதாரத்தை அடிப்படையில் பேசுனீங்க, ஒரு ஒரு விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு. இதுக்கு விளக்கம் கொடுக்கலாம், இல்லை கொடுக்காம இருக்கலாம். லீகல் டைம்ல கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் வழக்கறிஞர் சேவியர் ஃபெலிக்ஸ் அவர்கள் சமூக வலைதளங்கள்ல வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் கொடுத்த அந்த வக்கீல் நோட்டீஸ் பரவுது. குறிப்பாக திமுகவுடைய ஐடி விங் அதை எடுத்து பரப்புறாங்க. இந்த மாதிரி வக்கீல் நோட்டீஸை வந்து சீமானுக்கு எதிராக வருண்குமார் ஐபிஎஸ் அனுப்பியிருக்காருன்னு சொல்லி அது பரப்பப்படுது. அதை பார்த்து விட்டு தன்னிச்சையாக ஒரு வழக்கறிஞராக அவர் ஒரு பதினேழு பக்கத்துக்கு அண்ணன் சீமானுடைய பேரை மென்ஷன் பண்ணி என்னுடைய பேரை மென்ஷன் பண்ணி தன் தரப்புல இருந்து அவர் அனுப்பியிருக்காரு. இது எந்த விதமான அண்ணன் சீமானுடைய நாலேஜுக்கோ இல்லை குறிப்பாக என்னுடைய நாலேஜுக்கோ வரவே கிடையாது. அந்த சமூக வலைதளங்களையும் சோசியல் மீடியாலையும் இல்லை மெயின் ஸ்ட்ரீம்லையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எதுக்கு இந்த ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. இது கட்சி ஒழுங்கு நடவடிக்கை ஒழுங்குக்கு எதிரானது என்று சேவியர் ஃபெலிக்ஸ் அவர்கள் மீது கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதுதான் செய்தி. இதை உடனடியாக இந்த சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், குறிப்பாக ரஞ்சித் அவர்கள் சொன்னது போல வலைதள கூலிகள், நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் வருண்குமார் ஐபிஎஸ்ட மன்னிப்பு கேட்டாரு, வருத்தம் தெரிவிச்சிட்டாரு, அதுக்கு வந்து உங்க சாதி எனக்கு தெரியாதுன்னு சொல்லி வருண்குமார் ஐபிஎஸ் உடைய விளக்கம் மன்னிப்பு கேட்டு அவர் வந்து சரணடைஞ்சிட்டாரு, சமன் செஞ்சிட்டாருன்னு சொல்லி என்னென்ன எழுதணுமோ அதனுடைய பின்னணி என்னன்னே நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமானுக்கும் தெரியாது, வழக்கறிஞர்கள் யாருக்கும் தெரியாது. வழக்கறிஞர்கள் இதுக்கு ரிப்ளை கொடுக்கணுமா வேணாமா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் இருந்தாங்க. இது தேவையில்லை, இது வழக்கா மாறினா நம்ம பார்த்துக்கலாம், லீகலாக நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத அதுங்க கடந்து போக நினைச்சாங்க. ஆனால் இவர் தன்னிச்சையாக விளக்கம் கொடுத்துருக்கு. அண்ணன் சீமானவர்கள் நேரடியாக அதை பேட்டி கொடுத்த மாதிரியும், அண்ணன் சீமானவர்கள் நேரடியாக வந்து வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்த மாதிரியும் ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுத்து அண்ணன் சீமான் வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தெட்டு வழக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மீது போடப்பட்டிருக்கிறது. எந்த வழக்கிலையுமே நான் போயிட்டு வருத்தம் தெரிவிக்கிறேன், இல்லை மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இல்லை வந்து நான் கோர்ட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதே கிடையாது. சொல்ல போனால் நான் சீமான் அவர்கள் சீமான் என்ற ஒரு தலைவராக எங்களை போன்றவர்களால் அண்ணனாக கொண்டாடப்படுகிற மிக முக்கியமான காரணமே அவர் கைது செய்யப்பட்ட பிறகுதான். கைதுக்கோ சிறைக்கோ என்னைக்குமே நான் சீமான் அவர்கள் அஞ்சியதும் கிடையாது, வருத்தப்பட்டதும் கிடையாது, வேதனைப்பட்டதும் கிடையாது, அதை பற்றி கவலைப்பட்டதும் கிடையாது. இப்போது கூட நான் ஜெயிலில் தான் நிம்மதியாக இருந்தேன். உடற்பயிற்சி செய்து கொண்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நிறைய படிச்சுக்கிட்டு நிறைய எழுதி கொண்டு நிறைய சிந்தித்து கொண்டு சிறையில தான் நிம்மதியாக இருந்தேன். நான் நிம்மதியாக இருந்த ஒரே ஒரு காலகட்டம் வேலூர் ஜெயிலையும் கடலூர் ஜெயிலையும் பாண்டிச்சேரி ஜெயிலையும் மதுரை ஜெயிலையும் இருந்த காலகட்டம் தான் பல்வேறு மேடைகளை பேசியிருக்காரு. எத்தனையோ வழக்குகள் வந்தபோது பாஸ்போர்ட் முடக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வந்து அவர் மீது வழக்கல், அவதூறு வழக்கல் போடப்பட்டிருக்கிறது. எதை பற்றியுமே கவலைப்பட்டதில்லை. குறிப்பாக இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதி பிரச்சாரத்தில் இருக்கும்போதே வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு கைது பண்ணிடுவாங்க, பெயில் வாங்கினாங்க. கைது பண்ணா கைது பண்ணிட்டு போட்டுன்னு சொல்லி விட்டாரு. அப்படி இப்போ கூட சமீபத்தில் திருச்சியில் வழக்கு போட்டாங்க. அதை பற்றி ஒரு கவலையப்படது கிடையாது. தொடர்ச்சியாக எந்த வழக்கில் வந்தாலும் அந்த வழக்குகளை சட்ட ரீதியாக நீதிமன்றத்தில் போய் நீதிமன்றத்தின் மூலமாக வென்று வந்திருக்குமே ஒழிய எந்த வழக்குக்கும் வழக்கு போட்ட நபர்கிட்ட போய் வருத்தம் தெரிவித்தோ மன்னிப்பு கேட்டோ இதுவரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் சமரசம் செய்தது கிடையாது. திருச்சி வருண்குமார் அவர்கள் அனுப்பிய புகாருக்கு நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை ஒன்று கூடி அண்ணன் சீமானுடைய ஒப்புதல் அடிப்படையில் விளக்கம் கொடுப்பதும் விளக்கம் கொடுக்காததும் அது அவங்களுடைய முடிவு. இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தலைநகர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்குறாரு. எப்படி புகார் கொடுக்குறாருன்னா, வருண்குமார் ஐபிஎஸ் குடும்பம் குறித்து, அவருடைய மனைவி குறித்து, பிள்ளைகள் குறித்து சமூக வலைதளங்களில் ஒரு இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட போலி ஐடிகள், ஃபேக் ஐடி மூலியமாக எழுதியிருக்காங்க. இதற்கு சீமான் அவர்களும் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களும் Saattai Duraimurugan தான் காரணம். இவங்களுக்கு பண பரிவர்த்தனை செய்து இவங்களை தூண்டி விட்டு எழுத வச்சுக்கான்னு சொல்லி அண்ணன் சீமான ஏ ஒன் அக்யூஸ்டாகவும் என்ன ஏ டூவாகவும் ஏ த்ரீ இடும்பாவனம் கார்த்திக் போட்டு இன்னொரு இருபத்தி ரெண்டு பேர் மேலே போட்டு புகார் கொடுக்குறாரு. அந்த புகார் எஃப்ஐஆர் மாற்றப்படுது. அதன் அடிப்படையில் ரெண்டு பேர் கைது செய்யப்படுறாங்க. இந்த ஃபேக் ஐடிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இந்த ஃபேக் ஐடிக்கும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எந்த இடத்துலயாவது நாம் தமிழர் கட்சி ஒரு குறிப்பிட்ட அதிகாரியை நீங்கள் வந்து வசைபாடுங்கள், நீங்கள் அவதூறு பரப்புங்கள், நீங்கள் விமர்சனம் செய்யுங்கள் என்று என்னைக்காவது சொல்லியிருக்கிறதா? இல்லை ஏதாவது முகாந்திரம் இருக்கா? சத்தியமா கிடையாது. இன்னொன்று, நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதில் நாம் தமிழர் கட்சி செயல்படுவது ஒரு குறிப்பிட்ட அதிகாரியை வீழ்த்துவதற்கோ இல்லை ஒரு குறிப்பிட்ட அதிகாரியுடைய அவதூறு பரப்புவதற்கோ இல்லை குறிப்பிட்ட அதிகாரியை விமர்சனம் செய்வதற்கோ கிடையாது. வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன பங்காளி சண்டையா அங்காளி சண்டையா? எதுவும் கிடையாது. அவர் ஒரு அதிகாரி, அவர் வந்து அதிகார வர்க்கம் சொல்வதை அப்படியே செயல்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரி, அவ்வளவுதான். அவர் இன்னைக்கு இந்த இடத்துல இருப்பார், நாளைக்கு ப்ரொமோஷன் ஆகி போவார், இல்லை நாளைக்கு வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போவார். அது அவருடைய அவருடைய பணி. அவரை எதிர்த்து அரசியல் செய்வதற்காக நாம் தமிழர் கட்சி தொடங்கப்படலை. சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் எந்த தனிப்பட்ட அதிகாரிகள் குறித்தும் தனிப்பட்ட முறையில சமூக வலைதளங்களை நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் ஐடி விங் யாரும் எழுதியது கிடையாது. அப்படி எழுதுவதை நாம் தமிழர் கட்சி அனுமதிக்கிறதும் கிடையாது. அவர் எங்கள் மீது வழக்கு தொடுத்திருக்கலாம், எங்கள் மீது புகார் அளித்திருக்கலாம், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பலாம். ஆனாலும் நாளைக்கு வருண்குமார் ஐபிஎஸ்க்கே ஒரு சிக்கல் என்றாலும், அதாவது அவர் நேர்மையாக செயல்பட்டு அவருடைய பணிக்கோ இல்லை வந்து அவருடைய செயல்பாட்டுக்கோ யாரோ ஒரு சமூக விரோதி இடையூறாக இருந்தால் அந்த இடத்துலையும் நாம் தமிழர் கட்சி தான் வருண்குமார் ஐபிஎஸ் இல்லை யாரா இருந்தாலும் நிற்கும். அதுதான் நாம் தமிழர் கட்சி அப்படி நின்றுக்கிறது. எத்தனையோ அதிகாரிகள் வந்து பிரச்சனை சிக்கும் போது அந்த அதிகாரிகளுக்கு ஆதரவாக நாம் தமிழர் நின்றுருக்கு. நாளைக்கு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை நாம் தமிழர் கட்சி நிற்கும். ஆனா சட்ட ரீதியாக அவர் கொடுத்த புகாரா இருக்கட்டும், அவர் போட்ட வழக்கா இருக்கட்டும், நீதிமன்றத்தில் நம்ம எதிர்கொள்றோம். நீதிமன்றத்தில் ஏற்கனவே போட்ட வழக்கிலையும் நீதிபதி வந்து ரிமாண்ட் செய்ய முடியாதுன்னு சொன்னார். அதுக்கு பிறகு நம்ம நீதிமன்றத்துக்கு போனோம். இந்த வழக்கில் மீண்டும் கைது செய்யக்கூடாது, என்ன கைது செய்ய முடியாது ஏன்னா நாங்கள் ஒரு உள்நோக்கத்தோடையோ எந்த இன்டென்ஷனோடையோ இந்த வார்த்தையை பயன்படுத்தலை. இந்த இந்த குறிப்பிட்ட வார்த்தை என்பது பல்வேறு ஆளுமைகள் பயன்படுத்திய வார்த்தை, ஒரு வசை வசை சொல்லாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு சாதியை குறிக்கக்கூடிய சொல்லாக இது வரைக்கும் பயன்படுத்தப்படலை. இப்பொழுது எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து இது சாதியை குறிக்கும் சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் இன் ஃபியூச்சர் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி தான் நீதிமன்றத்தில் அதுக்கான விளக்கத்தை கொடுத்து நீதிமன்றம் நமக்கு ஒரு வழிகாட்டிருக்காங்க. இதில் நீங்கள் எஸ்சி எஸ்டி டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ மீண்டும் போட்ட புகாருக்கு கூட நம்ம நீதிமன்றத்தை நாடிருக்க ஒழிய நீதிமன்றத்தை நாடுவதுதான் சரியான வழிமுறையா இருக்குமே ஒழிய, புகார் கொடு வந்து எஃப்ஐஆர் போட்டாரு, இவர் நம்ம மேல புகார் அளிச்சிட்டாரு, அவர் தவறே செஞ்சாலும் அவருடைய குடும்பத்தை பற்றியோ அவருடைய பிள்ளைகளை பற்றியோ அவருடைய மனைவியை பற்றியோ நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் அசிங்கமாகவோ ஆபாசமாகவோ இழிவாகவோ எழுத போறதும் இல்லை, எழுதக்கூடாது, எழுதவும் மாட்டோம். அப்படி எழுதியவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கையை வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் எடுக்காருன்னா எடுக்கணும், தாராளமாக எடுக்கட்டும். எழுதியதை நாங்கள் ஒருபோதும் ஆதரிக்கல. அப்படி எழுதியிருந்தா தப்பு. ஆனா அந்த ஃபேக் ஐடி யாரோடது? இந்த ஃபேக் ஐடியை திமுக ஐடி விங்கே கிரியேட் பண்ணிருக்கலாம், இல்லை நாம் தமிழர் கட்சி பிடிக்காத நாலஞ்சு பேர் கிரியேட் பண்ணிருக்கலாம். யார் ஐடினே தெரியல. ரெண்டு பேர் மட்டும்தான் கைது பண்ணிருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர்னு சொல்றாங்க. அவரும் நாம் தமிழர் கட்சியில உறுப்பினராக சேர்ந்திருக்காரு, எந்த விதமான பொறுப்புலையும் கிடையாது. அவர் ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு அவர் அவரா அவர் பாட்டுக்கு எழுதியிருக்காரு ஒழிய இது யாருடைய தூண்டுதலின் பேரும் எழுதப்படலை. இதற்கு எதிர்வினை ஆற்றத்தான் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் என்ன பண்றாரு, இந்த ஏற்கனவே நான் வந்து சீமான் அவர்கள் மீது ஒரு புகார் கொடுத்திருக்கேன், வழக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறேன், நான் சட்டப்படி எதிர்கொள்ளுன்னு சொல்லி சட்டப்படி அவர் எதிர்கொள்ளட்டும், அவர் போட்ட வழக்கை நாம் தமிழர் கட்சியும் நானும் சட்டப்படி எதிர்கொள்ள தயாரிக்கிறோம். மற்றபடி இதுல ஒரு தனிப்பட்ட மோட்டிவ் வருண்குமார் ஐபிஎஸ் மீது அப்படின்னு நாம் தமிழ் கட்சிக்கு இருக்கா, இல்லை சீமானுக்கு இருக்கா, இது வரைக்கும் இருந்திருக்கிறதா இல்லை. ஆனா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இதுல தனிப்பட்ட முறையில செயல்படுறாரா செயல்படலையா என்பது அவருடைய மனசாட்சி தான் தெரியும். ஏன் நான் கைது செய்யப்படுறேன், கைது செய்யப்பட்ட பிறகு என்னுடைய அலைபேசி பறிக்கப்படுது, வாங்கல, அலைபேசி பறிக்கப்படுது. பறிக்கப்பட்ட இரண்டு அலைபேசியிலிருந்து தனிப்பட்ட உரையாடல்கள் வெளியே வருது. எப்படி வருது? விசாரணை அதிகாரியாக டிஎஸ்பி இருக்காங்க, அவருடைய மேலதிகாரியாக திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கும் தெரியாம இந்த அலைபேசி உரையாடல்களை யார் களவாண்டு வெளியிட்டது? அதைத்தான் டிஐஜிடம் முக புகார் அளிச்சிருக்கோம், டிஜிபி கிட்ட புகார் அளிச்சிருக்கிறோம். மதுரை உயர்நீதிமன்ற கிளையில, சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில நம்ம பிரைவேட் கம்ப்ளைண்டா கொடுத்துருக்கிறோம். அதே போல திருச்சியில் இருக்கக்கூடிய பிசிஆர் கோர்ட்லையும் நம்ம ஒரு புகார் அளிச்சு என்னுடைய அலைபேசி உரையாடல் வந்து வெளியாகுதுன்னு சொன்ன பிறகு நீதிபதி சொல்றாரு, இனிமேல் வெளியாகாது, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அரசு தரப்பு வழக்கறிஞர்கிட்ட சொல்றாரு. இனிமேல் அரசு தரப்பு வழக்கறிஞரும் இனிமேல் நாங்கள் வெளியாகாதுன்னு பாத்துக்கிறோம், எப்படி வெளியாச்சுன்னு தெரியலங்கிறாங்க. ஒரு ஒரு விசாரணைன்னு சொல்லி வாங்கப்பட்ட அலைபேசியை நீதிமன்றத்திலையும் ஒப்படைக்கல, என்கிட்டையும் ஒப்படைக்கல. ஆனா அதில் உள்ள உரையாடல்களை சம்பந்தமே இல்லாம ஒரு தேர்ட் பர்சன் சமூக வலைதளங்களை எடுத்து பரப்புறாங்கன்னா இதுக்கு யார் பொறுப்பேற்பது? இந்த வழக்குக்கும் முதல்ல அலைபேசிக்குமே சம்பந்தமே கிடையாது. இந்த வழக்கு பொது மேடையில நான் பேசுறேன், பேசும்போது பாடுறேன், அது எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் அந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்குது, யூடியூப் சேனலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, என்னோட யூடியூப்ல என் ஃபோன் மூலியமா நான் அதை ஏற்றி பதிவேற்றம் பண்ணலை. என் ஃபோன் மூலியமா ஒரு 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 தகவலை நான் பதிவேற்றம் பண்ணியிருக்கிறேன், இல்லை டவுன்லோட் பண்ணியிருக்கேன்னா என் ஃபோனை வாங்கி பார்க்கலாம். அதில் கூட நீங்கள் வந்து அந்த கூகுள் ஹிஸ்ட்ரியவோ இல்லை யூடியூப் ஹிஸ்ட்ரியோ தான் பார்க்கணும். ஆனால் என்னுடைய வாட்ஸ்அப் தான் குறிப்பாக எடுத்து பார்க்குறாங்க. கைது செஞ்சு போகும்போதே அந்த துவரங்குறிச்சி ஆய்வாளர் தான் கைது செய்கிறாரு, எஸ்பி தனிப்படையில். அவர் சொல்றாரு, உங்க உங்க ஃபோன் தான் வந்து கேட்குறாங்க, உங்கள் ஃபோனை தான் சீஸ் பண்ண சொன்னாங்க, உங்கள் ஃபோனில் ஏதோ ஒன்று தேவைப்படுது அப்படின்னு சொல்றாரு. ஃபோனை குறி வச்சு தான் நான் கைது செய்யப்பட்டேங்கிறது முழுக்க முழுக்க உண்மை. அப்போ அந்த ஃபோனை பறிச்சதுக்கு பிறகு யார் தப்பு செஞ்சு? நாம் தமிழ் தப்பு செஞ்சதா இல்லை குறிப்பிட்ட அதிகாரி தப்பு செஞ்சாரா? நாம் தமிழ் கட்சியில நாம் தமிழ் கட்சி எந்த இடத்துலயாவது இந்த அதிகாரியை வீழ்த்தணும், இந்த அதிகாரியை கேவலப்படுத்தணும், இந்த அதிகாரியை அசிங்கப்படுத்தணும், இந்த அதிகாரி மீது புகார் அளிக்கணும் அப்படின்னு என்னைக்காவது செயல்பட்டு இருக்கிறதா? இது வரைக்கும் செஞ்சிருக்கிறதா? தொடர்ச்சியாக திருவள்ளூர்ல இதே எஸ்பி வருண்குமார் அவர்கள் எஸ்பியா இருக்கும்போது நான் கைது செய்யப்படுறேன். அதுல யார் எஸ்பியா இருந்தாலும் கைது செய்யப்பட்டிருப்போம், கைது செய்யப்படுறேன். கைது செய்யப்பட்ட பிறகு என்னுடைய அலைபேசி வாங்கப்படுது. அப்போதும் இதே போல ஆடியோக்கள் சூர்யா பாண்டுவின் அப்படிங்கிற ஒரு ஐடி மூலியமாக திமுகவுடைய இணையதள பொறுப்பாளர் அவர், ஐடிவிங்குடைய பொறுப்பாளர் அவர், அவர் மூலியமாக வெளியேறுது. எப்படி வெளியேறுச்சு? சரி, அப்போது நம்ம சிறையில் இருந்ததுனால இது குறித்து வழக்கு போட முடியல, சரி போனை எடுத்து வச்சுட்டு ஏதோ பண்ணிட்டாங்கன்னு விட்டாச்சு. திருப்பி ரெண்டாவது முறையும் அதே மாதிரி அலைபேசியை பறிச்சு வச்சுக்கிட்டு திருப்பியும் வெளியே வரும்போது நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நாலஞ்சு பேர் ரியாக்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? எப்படி நீங்க வந்து இந்த கஸ்டடியில் இருக்கக்கூடிய போன்ல இருந்து ஆடியோக்கள், போட்டோ, தனிப்பட்ட புகைப்படங்கள் வெளியே வருது அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. அதுல சில பேர் தரம் தாழ்ந்து அவருடைய குடும்பம் குறித்து எழுதிட்டாங்க. அது தப்பு. யாருடைய குடும்பமா இருந்தாலும் அவங்களுக்கும் மனைவி, பிள்ளைகள், அம்மா, அப்பா எல்லாரும் அவங்க சென்டிமெண்டாக தான் இருப்பாங்க. அவங்க குடும்பம் குறித்து எழுதல நாம் தமிழர் கட்சி உடன்படலை, ஒருபோதும் அதை ஆதரிக்க போறது கிடையாது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக நாம் தமிழர் கட்சி அதுக்கு ஒரு இணையதள நாம் தமிழர் கட்சி தகவல் தொடர்பு பாசனை ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. யார் எல்லாரையும் கருத்து கருத்தியலோடு எதிர்கொள்வோம், யாருடைய தனிப்பட்ட விஷயங்களையும் பொது வெளியில பேசக்கூடாது, ஆபாசமாகவோ அவதூறாகவோ பேசக்கூடாது என்று உடனடியாக அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறோம். அப்படி அப்படி ஒருவேளை வந்து நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒருத்தர் இந்த ட்விட்டர்ல வருண்குமார் ஐபிஎஸ் உடைய குடும்பம் குறித்து எழுதியிருந்தா அவர் யாராக இருந்தாலும் கட்சியிலிருந்து பாரபட்சம் இல்லாம நீக்கப்படுவாங்க. இப்போ அண்ணன் சீமானுடைய ஒப்புதல் இல்லாம கட்சிக்கு தெரியாம வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் பாசறை பொறுப்பாளரை கட்சியில் நீக்கப்படுறாரு. தப்பு செஞ்சா யாரா இருந்தாலும் நாம் தமிழர் நீக்கப்படுவாங்க என்பதுதான் இதை எடுத்து இது காட்டுது. இங்க மிகப்பெரிய அதிகார வர்க்கத்தில் இருக்க நபராக இருக்கலாம், அதிகாரியா இருக்கலாம், இல்லை அடிமட்ட தொண்டரா இருக்கலாம், எல்லாருக்கும் சட்டம் என்பது பொதுவானதான், நீதி என்பது பொதுவானதான், அரசியலமைப்பு சட்டம் என்பது இங்க எல்லாருக்கும் ஒண்ணு. அது பிரைம் மினிஸ்டரோ இல்லை சீஃப் மினிஸ்டரோ இல்லை வந்து ஐபிஎஸ் அதிகாரியோ இல்லை ஐஏஎஸ் அதிகாரியோ இல்லை தாசில்தாரோ இல்லை விஏஓவோ இல்லை காமன் மேனோ எல்லாருக்கும் சட்டம் பொதுவானதுதான். ஆனா நாம போய் ஒரு புகார் கொடுத்தா நம்மை குடும்பத்தை பற்றி, என்னுடைய மனைவியை பற்றி, என் பிள்ளைகளை பற்றி, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி திமுகவுடைய இணையதள பொறுப்பாளர்கள் அவ்வளவு ஆபாசமாக எழுதுறாங்க. அத்தனை ஆதாரங்களோடு புகார் கொண்டு கமிஷனர் ஆபீஸ்ல கொடுத்துருக்கிறேன், திருச்சி கமிஷனர் ஆபீஸ்ல கொடுத்துருக்கிறேன், டிஜிபிட்ட கொடுத்துருக்கிறேன், டிஐஜிட்ட கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை இல்லை. லீகல் ஒப்பீனியன் கேட்கணும், லீகல் ஒப்பீனியன் கேட்கணும் அப்படின்னு அப்படியே கிடப்பில் போட்டுறாங்க. புகார்ல சிஎஸ்ஆர் கூட போடுறது இல்லை. ஆனா முகாந்திரமே இல்லாம அண்ணன் சீமான் அவர்களும் இடும்பாவனம் கார்த்திக்கும் saattai duraimurugan தூண்டுதல்ல பேர்ல தான் இந்த இருபத்தி ரெண்டு பேரும் எழுதுனாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பேரும் என்னோட வடிவேல் சொல்லுவார்ல, உன் முகரக்கடை கூட முழுசா பார்த்து இல்லைங்கிற மாதிரி யாருன்னே தெரியல. நான் ஒரு மாசமா இந்த வழக்கு இந்த இந்த பிரச்சனையில் லீகல் டீம்ல பேசி இந்த வழக்குல இருந்து வெளியே வருவதற்கான வேலைகளை நம்ம இருக்கிறோம். தொடர்ச்சியான அலுவலக பணிகள் அது அது போய்கிட்டு இருக்கு. இதுல தலையிடுறதுக்கான வேலையே இல்லை. ஆனா தனிப்பட்ட முறையில் எப்படியாவது கார்னர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக காலையில ஒரு புகாரை தில்லைநகர் காவல் நிலையத்தில் கொடுத்து மதியத்துக்குள்ள எஃப்ஐஆர் போட்டு அதுல மூணு பேர் பேரை சேர்த்து இது இது என்ன வேலை? இது வந்து ஒரு அதிகாரியுடைய வேலையா? இந்த அதிகாரி எது சண்டை செய்வதற்காக எங்களுடைய வேலையா? இல்லை எங்களை எது சண்டை செய்தால் அந்த அதிகாரியின் வேலையா? என்னுடைய போன் உரையாடல் சம்பந்தமாக நான் சீமான் அவர்கள் நாலாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசும்போது சொல்றாரு, இதுக்கு தான் நீங்க வந்து படிச்சுட்டு வந்தீங்களா? என் போனை நீங்க வந்து எடுத்து வச்சுக்கிட்டு என் போனோட உரையாடலை வெளியிட்டு என் போன்ல என்ன இருக்கும்? உங்களை திட்டினதா இருக்கும். உங்களைன்னா அர திமுக கார திமுகவை தான் குறிவி சொல்றாரு, அவர் அதிகாரில குறிவி சொல்லல, திமுகவை திட்டினதா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லும்போது ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. அதற்கு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் போடுறாரு. இது இந்த மாதிரியான பேச்சுக்களை தமிழ்நாடு மக்கள் வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு ஒரு போஸ்ட் போடுறாரு. தமிழ்நாட்டில் எத்தனையோ அதிகாரிகள் இருக்காங்க, எவ்வளவோ பொறுப்பு, எவ்வளவோ உயர்ந்த அதிகாரிகள் இருக்காங்க. யாருமே இதுவரைக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு அரசு கட்சியுடைய தலைவரை, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசு கட்சியுடைய தலைவரை பொதுவெளியில இது போன்ற ட்விட்டர் பேஜில் ஒரு எக்ஸ் தளத்தில் பதிவு செஞ்சதே கிடையாது. தமிழ்நாட்டு வரலாற்றிலே கிடையாது. தவறு செஞ்சிருந்தா புகார் அளிப்பாங்க, வழக்கு பதிவு செய்யப்படும், நீதிமன்றத்துக்கு கொண்டு போவாங்க, தவறு நிரூபிக்க முடியும் பட்சத்தில் தண்டனை கொடுக்கப்படும், தவறு இல்லைன்னா ரிமாண்ட் இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து பெயில் கிடைக்கும். அதுதான் ப்ரொசீஜர். அவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது பொய்யாக இருந்தா அந்த பொய்க்கு அவர் வந்து வழக்கு போடலாம், ஒரு முன் தானாக முன் வந்து வழக்கு போடலாம். ஆனால் பொதுத்தளத்தில் ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, ஒரு ஐபிஎஸ்ங்கிறது வந்து மிக உயர்ந்த பொறுப்பு, அப்படி மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரி ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய தலைவரை, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவரை, முப்பத்தாறு லட்சம் மக்கள் வாக்கு செலுத்திய ஒரு கட்சியினுடைய தலைவரை, லட்சக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டில் கொண்டாடக்கூடிய ஒரு கட்சியின் தலைவரை பொதுத்தளத்தில் ஒரு கட்சி, ஒரு அரசு பணியில் இருக்கக்கூடியவர், தமிழ்நாடு அரசனுடைய பணியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, ஒரு படித்த அதிகாரி இப்படி பொதுவெளியில எழுதுவது எந்த வகையில நியாயம்? எந்த வகையில அது சரியானது? ஒரு தனிநபர் தவறு செய்யறான், ஒரு தனிநபர் தவறு செய்யறானா ஒரு அதிகாரி குறிப்பிட்டு அதை போடலாம். அப்படி கூட அது போட வேண்டிய தேவை கிடையாது. அவர் அந்த அவருடைய அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட பக்கங்களை இருக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கு இருக்கக்கூடியவர், ஒரு பொது பணியில் இருக்கக்கூடியவர், ஒரு அரசு பணியில் இருக்கக்கூடியவர். அவருக்கு விருப்ப வெறுப்பே இருக்கக்கூடாது. அவருக்கு நாம் தமிழ் கட்சி ஒன்று தான், திமுகவும் ஒன்று தான், அதிமுகவும் ஒன்று தான், காங்கிரஸும் ஒன்று தான், பாஜகவும் ஒன்று தான், காமன் மேன் ஒன்று தான். அதிகார வர்க்கத்தில் இருக்கவங்களுக்கு அப்படி தான் இருக்கணும். அப்படி தான் அவங்க பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க. எங்களுக்கு விருப்ப வெறுப்பே கிடையாது, எல்லோரும் ஒன்று தான், யார் தவறு செஞ்சாலும் அவங்க நடவடிக்கை எடுக்கணும், அப்படி தான் இருக்கணும். ஆனால் அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழ் கட்சியையும் குறிவைத்து தொடர்ச்சியா இருபதுக்கும் மேற்பட்ட எக்ஸ் தள பதிவுகளை வருண்குமார் ஐபிஎஸ் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? புகாரையோ வழக்கையோ சட்ட ரீதியாக எதிர்கொள்ளணும், இது குறித்து பேசவே கூடாது அப்படின்னு தான் அண்ணன் சீமானோட சொன்னாங்க. ஐ அதிகாரியை பத்தி வருண்குமார் ஐபிஎஸ் பத்தி நம்ம பேச வேண்டிய தேவையில்லப்பா. அப்போ அவர் பேசினா பேசிட்டு போறாரு, அவர் பதிவு போட்டா பதிவு போட்டு போறாரு, நம்ம அதை பற்றி பேசக்கூடாது, அது தேவையில்லை. நம்ம லீகலா நீதிமன்றத்தில் பார்த்துக்குவோம், நீதிமன்றத்தில் மூவ் பண்ணுவோம். அவர் அவர் கொடுத்த வக்கீல் நோட்டீஸுக்கும் சரி, அவர் ஏற்கனவே போட்ட வழக்கும் சரி, இப்போது போட்ட வழக்கும் சரி, நீதிமன்றத்தில் நம்ம பார்த்துக்க முடியாது. அவரை பற்றி பொது வழியில் எழுத வேண்டிய தேவையில்லைப்பா அப்படின்னு தான் சீமான் சொன்னாங்க. நானும் டே ஒன்ல இருந்து வருண்குமார் ஐபிஎஸ் பற்றி ஒரு அதிகாரின்னு இல்லை, அவர் பேரை கூட குறிப்பிட வேண்டிய தேவை ஏற்படலை, தேவையில்லை. ஏன்னா அவர் பதவியில் இருக்காரு. நம்ம பேசிய பேச்சுக்களோ நம்முடைய காணொலியோ அவருக்கு எந்த விதத்திலையும் ஒரு அவருடைய பதவிக்கோ அவர் செய்கிற செயல்பாட்டுக்கோ இடையூறா வந்துடக்கூடாது. அவர் நமக்கு எதிராக இருந்தாலும் இடையூறா வந்துடக்கூடாதுன்னு நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் கவனமா பேசுறோம். ஆனா தொடர்ச்சியா அண்ணன் சீமான் அவரையும் நாம் தமிழர் கட்சியும் வந்து ஒரு கட்டமைப்பு கட்டி ஒரு அதிகாரிக்கு எதிராக செயல்படுவது போல அதிகாரிக்கு எதிராக செயல்படுவதற்காக நாம் தமிழர் கட்சி தொடங்கப்படலை. இப்போது நான் மிக தெளிவாக சொல்றது, அண்ணன் சீமான் அவர்களே சொன்னது, ஒரு அதிகாரியவோ ஒரு அரசு பணியில் இருக்கக்கூடியவரோ எதிர்த்து கட்சி நடத்துக்காக கட்சி நடத்தல. அரசு செய்கிற தவறுகளை, அதிகார வர்க்கம் செய்கிற தவறுகளை, அவர்கள் செய்கிற அநீதிகளை, அவர்கள் செய்கிற ஊழலை, லஞ்சத்தை, மக்கள் படுகிற கஷ்டங்களை, மக்கள் படுகிற வேதனைகளை, இவ்வளவு சிக்கல் இருக்கு. வழக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, இவ்வளவு சிக்கல் இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி எதை பத்தியும் கவலைப்படலை. வருகிற வெள்ளிக்கிழமை கொல்கத்தாவில் பாதிக்கப்பட்ட அந்த மருத்துவ மாணவிக்கு நீதி கேட்டு சென்னையில போராட்டம் அறிவித்திருக்கிறது. இதுதான் நாம் தமிழர் கட்சி. மக்கள் தனக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு சிக்கல் வந்தாலும் சரி, ஆனால் மக்கள் பிரச்சனையில களத்துல நிற்கிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இந்த வக்கீல் நோட்டீஸ், இந்த புகார், இதெல்லாம் எதுக்கு பயன்படும்? இதுல மூலியமான தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்களா? இல்லை வந்து நிரந்தரமா வந்து நாம் தமிழர் கட்சியை தடை பண்ணிடுவாங்களா? ஒன்றும் இல்லை. அன்றைய பரபரப்புக்கு பயன்படும். சமூக வலைதளத்துல அன்றைக்கு பரபரப்புக்கு பயன்படும். சோசியல் மீடியாவில், இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அன்றைய பரபரப்புக்கு பயன்படும். இந்த நியூஸ் சேனல்ல ஒரு செய்தியாக மாற்றி டிஆர்பியை ஏற்றுறதுக்கு பயன்படும். வேற எதுக்கும் பயன்படாது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.